ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தச நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மீச வச்சு திப்பொரிய பொட்டு வச்சு கரிகால சோழன் போல கால் நடந்து வராரு. மனுநீதி மன்னனுக்கே மறுபுறப்ப வாராரு. தர்ம ரசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு. ஏ பாஞ்சாலங்குறிச்சி கட்ட பொம்மை வாராரு, கடாரம் கொண்ட எங்க ரச ரசம் வாராரு. ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தேச நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மீச வச்சி பொரிய ஒட்டு வச்சு கரிகால சோழன் போல கால் நடந்து வராரு. தஞ்சாவூர் கோபுரம் தான் தலப்பாக கட்டிக்கொண்டு நட நடந்து வாரத போல் நம்ம ஐயா வாராரு. கர்ணன் கொடுத்தது என்ன, சீதக்காதி தந்தது என்ன, ஐயா உசுறு வர அள்ளி அள்ளி தருவாரு. சாதி சாதிக்கு ஒரு சங்கம் வச்ச நாட்டுக்குள்ள எல்லா சாதிக்கு ஒரு கோயில் போல வாராரு. இல்லை என்பதையே இல்லாம செஞ்சவர் தென்பாண்டி தேரழகா தெருமேல வாராரு. ஏயிட்டி எதிர வந்த கண்ணே எமச்சதில்ல தமிழ பரம்பரைக்கு தன்மானமா வாராரு.
கொண்டாடி கொண்டிருக்கும் நமது தமிழ்நாடு முழுக்க அன்னதானம் வழங்கப்பட்டு சீரசிறப்புமாக நெமிலி நகரம் மற்றும் ஒன்றியத்தின் சார்பாகவும் அனைத்து நல்லுள்ளங்கள் எல்லாம் சேர்ந்து கேப்டனின் தொண்டனின் தம்பியாக விளங்கி இன்று அன்னதானம் வழங்க வேண்டும் என்று கேப்டனை அன்றே சொன்னார். இன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இதோ நம்மளால் முடிந்ததை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட வேண்டும் என்று அன்றே உரைத்தார். அதை இன்று எங்களால் முடிந்தவரை சீரசிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். நெமிலி நகரம், நெமிலி ஒன்றியம், ஒன்றிய செயலாளர் அனைத்து சார்பாகவும் நெமிலி நகரத்தின் சார்பாகவும் சீரசிறப்பாக எங்களால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது நம்முடைய மக்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும் என்று இன்று உடனே அன்னதானம் வழங்கப் போகிறோம். இதை சீரசிறப்பாக நடத்த வேண்டும் என்று அனைவரையும் கைகுலுக்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏ இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தேச நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மீச வச்சு தீப்பொறிய பொட்டு வச்சு கரிகால சோழன் போல கால் நடந்து வராரு. மனுநீதி மன்னனுக்கு மறுபுறப்ப வாராரு. தர்ம ரசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு. ஏ பஞ்சாலங்குறிச்சி கட்ட பொம்மை வாராரு, கடாரம் கொண்ட எங்க ரச ரசம் வாராரு.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா,
அண்ணனையா, அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா,
ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா.
நீ தங்கக்கட்டி சிங்கக்குட்டி.
தன்னதா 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 தன்னதா. நீ பொட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும்.
சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா.
நல்லவன்தான் இவன் வல்லவன்தான், நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தான்.
நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா.
அட நீ தங்கக்கட்டி சிங்கக்குட்டி.
தன்னதா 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 தன்னதா. நீ பொட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி உன் பேரச் சொல்லும் பட்டி தொட்டி.
எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, அந்த ஆகாயம் போல எண்ணாம கொடுக்கும் பொன்னான மனசு இருக்கும். என்று மூடாத கோவில் முன்வாச கதவு எப்போதும் திறந்திருக்கும். அந்த வெட்டருவாம் மீசைக்குத்தான் எட்டூரும் பணிஞ்சிருக்கும். அவ தொட்டு தந்த நெல்லு மணி முப்போகம் விளைஞ்சிருக்கும்.
இங்கே தக்கோலம் கூட்டுரோட்டில் நான் நேற்று மதியம் கேட்டாப்புல, ஒன்று சில கேட்டாப்புல முடியாதுன்னு தான் சொன்னோம். முடியாதுன்னு சொன்னால் தப்பாக எடுத்துக்காதீங்க, டைம் பிக்கப் பண்ண முடியல. கொஞ்சம் சவுண்டு வைப்பா. காலையில் எட்டரை மணிக்கு புறப்பட்டு ஆற்காடு, ராணிப்பேட்டை, சோளிங்கர் முடிச்சுட்டு இப்போ லாஸ்ட்டாக கூட நம்ம தலைவர் காலடிப்பட்ட களத்தூர் மண்ணில் லாஸ்ட்டாக பண்ணிட்டு வரோம். இருந்தாலும் இந்த முறை தக்கோலம் கூட்டுரோடில் கேள்விப்பட்டவுடன் அங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற காரணத்தினால் இங்கே வந்திருக்கிறேன். இந்த மண்ணிலே மறைந்தாலும் மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய தலைவர் ஆசீர்வாதத்தோடு இங்கே இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த மூன்று அருகில்வாடி இலப்பத்தண்டலம் ரவி அவர்களுக்கும், பரமேஸ்வரமங்கலம் குமாரண்ணன் அவர்களுக்கும், இலப்பத்தண்டலம் பாண்டியண்ணன் அவர்களுக்கும், அருகில்வாடி அன்பிற்கும் பாசத்திற்குரிய ரஜினி அண்ணன் அவர்களையும், பிரபு அவர்களையும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து நான் சொல்கிறேன், சுருக்கமாக சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து உண்மையிலேயே தக்கோலம் கூட்டுறல ஏற்பாடு செய்து இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது நெமிலி மாவட்ட ஒன்றியத்தைச் சேர்ந்த மதியன் அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உடன் வருகை தந்திருக்கும் நமது நெமிலி ஒன்றிய செயலாளர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும், நமது சிவகுமார் மாவட்ட நிர்வாகி பத்தன், இங்கே என்னுடன் வருகை தந்திருக்கும் மாவட்ட இளைஞரணி செயலாளர் தினேஷ்குமார் அவர்கள், மாவட்ட மாணவரணி செயலாளர் சுரேஷ் அவர்கள், அனைவருக்கும் IT wing செயலாளர் நாகராஜ் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது நிர்வாகிகள், கேப்டனின் உண்மை விசுவாசிகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தலைவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும், சொல்ல வேண்டியது தேவையில்லை. தாய்க்குளம் தாய்க்குளமே உங்களை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் காக்க வச்சுட்டு நினைக்கிறோம், மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா போகிற இடம் ச கொஞ்சம் போகிற இடத்துல கிளம்பிருந்தாலும் பார்க்குறோம். ஏன்னா அங்கே மக்கள் கூட்டம், தலைவருக்கு வந்து எப்போ விசுவாசிகள் அதிகம். ஏதோ வந்தாங்க போனாங்க, சாக்லேட் கொடுத்தாங்க, ஏதோ கொடுத்தாங்கலாம் கிடையாது. உண்மையிலே சொல்கிறோம், தலைவருக்கு போன இடம்லாம் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடந்தது. எல்லாமே தாய்க்குளம் தான். இந்த தாய்க்குளத்தோட உண்மையான விசுவாசம் பெற்றவர் தான் தலைவரும். கேப்டன் அவர்கள் வந்து தாய்க்குளமே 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 தான் சொல்லுவார். அந்த தாய்க்குளத்தை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டணும்னு சொல்கிறது தான் எவ்வளவோ பாடுபட்டார் தலைவர். என் மக்களே என் மக்களே உங்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டணும்னு சொல்கிறது தான் எவ்வளவோ பாடுபட்டார் தலைவர். ஆனால் மக்கள் வந்து நம்ம தான் ஏமாந்துட்டோம், அவரு ஏமாறல, நம்ம தான் ஏமாந்துட்டோம். அவரை வந்து ஒரே ஒரு முறை நம்ம முதலமைச்சர் ஆக்கியிருந்தோம், எதிர்கட்சி வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். ஒரே ஒரு முறை முதலமைச்சரை கொண்டு வந்ததுன்னா அவரை வந்து ஆட்சி கட்டில இருந்து இறக்கிருக்க முடியாது. ஏன் சொல்லுங்க பார்ப்போம். அவர் மறு எம்ஜிஆர் சொல்றது புரியுதுல்ல, கருப்பு எம்ஜிஆர் சிகப்பு எம்ஜிஆர் இருந்தாங்க, மறு எம்ஜிஆர் உண்மையான தங்கமான தலைவர் கேப்டன் அவர்கள். இன்னைக்கு ஆட்சி புரியுறவங்க ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. ஆனா வந்து ஏதோ ஒரு அரசியல் அவங்க நடந்தது. ஆனா வந்து கேப்டன் அப்படி அரசியலுக்கு வரல. அரசியலுக்கு ஏமாத்தி பொழைக்கணும், லஞ்சம் ஊழல் பண்ணணும், இதெல்லாம் வந்து கேப்டன் எப்பயுமே நினைச்சது கிடையாது. அவரு வந்து அவரை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் வந்து முதல்ல இருந்தே படம் நடிக்கும் போதுல இருந்தே தன்னுடைய சொந்த பணத்தை மக்களுக்காக செலவழித்த ஒரே தலைவர். இன்னைக்கு இருக்கிற நடிகர் யாருன்னா சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு இருக்கிற நடிகர் ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி நானூறு கோடி வாங்குறான். எவ்வளோ? தலைவர் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கினா கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்த தலைவர் தான் கேப்டன் அவர்கள். ஒரு கை கொடுத்தால் மறு கைக்கு தெரியக்கூடாது என்று நினைப்பவர் தான் கேப்டன் அவர்கள். ஏன்னா நீங்க வந்து நம்ம பொய் சொல்லலை, எந்த நடிகரோ எந்த முதலமைச்சரோ யாரோ இறந்திருந்தா கூட நீங்க பார்த்துருப்பீங்க, தலைவர் இறந்தா பல லட்சம் மக்கள் குவிஞ்சாங்க சென்னையில். எதுவும் ரெக்கார்டு கிடையவே கிடையாது. பல லட்சம் மக்கள் அவங்க கூக்குரலிட்டு தலைவர்கிட்ட வந்து அழுகும் போது என்ன தெரியுமா அழுதாங்க? தலைவரே எங்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சீங்க, நாங்கள் தான் உங்களை ஏமாத்திட்டோம், ஓட்டு போடாம எங்களெல்லாம் நல்லா எவ்வளோ செஞ்சிருக்காரு. அப்புறம் தங்க தலைவரை இழந்துட்டோம் நம்ம. இழந்துட்டு இன்னைக்கு வந்து மக்கள் வந்து சும்மா அதான் சொல்றேன், பணம் கொடுத்து விலைக்கு வாங்கலாம் என்ற நம்ம மக்களை வந்து இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. பணம் கொடுத்து விலைக்கு வாங்கலாம், ஓட்டு போடுறப்ப பணம் கொடுத்தா மக்கள் போடுறாங்க. இப்ப இருக்கிற கவர்மெண்ட் சொல்லுங்க, என்ன என்ன எந்த எந்த கவர்மெண்டா சொல்லுங்க, ஆண்ட கட்சியும் சரி ஆளுங்கட்சியும் சரி, எந்த கவர்மெண்டா இருந்தாலும் நம்ம என்ன நல்லது பண்ணிருக்காங்க, என்ன நம்ம பண்ணிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். இதுவரைக்கும் ஒன்றும் கிடையாது. நம்ம எதிர்பார்த்த அரசியல் வந்து கேப்டன் ஒரு முறை வாய்ப்பு கொடுத்துருந்தீங்கன்னா இந்த நிலைமை நம்மளுக்கு கிடையாது. நம்ம கண்ணு முன்னாடியே எல்லாமே நடக்குது. கரண்ட் பில்ல இருந்து வரி இதுல இருந்து எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடியே நடக்குது. அதை தட்டி கேட்க முடியுதா சொல்லு பார்ப்போம். லாஸ்டா அந்த ஓட்டு போறனே ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அது நம்ம போட்டு போயிடும். அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம், சரிங்களா? யோசிங்க மக்கள், நான் என்ன சொல்றேன், யோசிங்க, நல்லா யோசிங்க. இந்த முறை கூட சொல்றேன், இந்த முறை கூட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த கூட்டணியில் அமைகிறதோ அந்த கூட்டணி மகா வெற்றி பெறப் போகிறது. தேசிய கூட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த கூட்டணி கூட்டணி வைக்கிறதோ அது மகா வெற்றி பெற போகிறது. ஆனால் வெற்றி வந்துருச்சுன்னா அவங்க கூட உட்காந்து நம்ம லஞ்சம் லாவணத்துக்கு போகலாம். நம்ம தட்டி கேட்போம், தட்டி கேட்போம். எந்த அரசாக இருந்தாலும் தட்டி கேட்போம். தப்பு பண்ணால் தப்பு. ரெண்டாயிரத்தி பதினொன்று கூட தட்டி கேட்டார் இருக்க தலைவர். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நானும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் உள்ள இருக்கிறேன். பால் விலையை பஸ் விலையை ஏன் ஏத்துறீங்கன்னு கேட்குறாரு தலைவர். ஆறு மாசம் தான் ஆச்சு ஆட்சி வந்து, ஏன் ஏத்துறீங்க? பால் விலை பஸ் விலைன்றது சாதாரண மக்கள் அனுபவிக்கிறது தான். கார்ல போறவனோ போறவனோ அனுபவிக்கிறது கிடையாது. பால் விலை வந்து ஏழைப்பட்ட மக்கள் வாங்கி குடிக்கிற ஒரு பொருள் மேலே ஏன் ஏத்துறீங்க? ஆறு மாசம் தான் ஆகுது, கொஞ்சம் போட்டோம், வேற எது மாதிரிலாம் விலை ஏத்துங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தது ஆட்சியில், எவ்வளோ பிரச்சனை தலைவர் பயப்பட மாட்டார். அதுக்கோசரம் கை கட்டினா ஆமாம் ஆமா ஆமான்னு சொல்லிட்டு கண்மூடி போற தலைவர் கிடையாது நம்ம தலைவர். அப்படியேப்பட்ட தலைவர். அவரை முதுகுல குத்துறாங்க, நேருக்கு நேராக குத்த முடியாது, முதுகுல குத்துறாங்க. முதுகுல குத்தி அவரை வந்து எவ்வளோ எவ்வளவோ ப பழி சுமத்தி இந்த மீடியாக்கள் வந்து பழி சுமத்தி குடிகாரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, உண்மையிலேயே சத்தியமான தலைவர், நேர்மையான தலைவர் கேப்டன் மட்டும்தான். அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவரை முதுகுல குத்தி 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 நேர்மையானவன் எப்பயுமே பிழைக்கவே முடியாது நம்ம நாட்டுல. நேர்மையானவன் எவனும் பிழைக்கவே முடியாது. கை கட்டின்னு லஞ்சம் வாங்கிட்டு போயிட்டு அவன் பாதி திருடனா நம்ம பாதி கொடுத்துட்டோம்னா போதும்ன்ற லெவலில் போறோம் தான் இந்த காலத்தை வாழ முடியும். அப்படிதான் நீங்க ரெண்டு ஆட்சியும். அதான் சொல்றேன், நல்லதுக்கு காலம் கிடையாது. ஆனா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றுமே நேர்மையாக இருக்கும். இன்றும் சரி, நாளையும் சரி, எப்பொழுதும் சரி நேர்மையா இருக்கும் மக்களே. அதான் சொல்லுவேன், கேப்டன் நம்ம விட்டு மறையவில்லை, ஒரு ஆத்மா நம்மை தான் சுற்றி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக தமிழக மக்களுக்கு நல்லதே செய்வார் செய்வார் என்று கூறிக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது நிர்வாகிகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை தந்திருக்கின்ற மகளிரினருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வைகை யாருந்தான் கடலை பார்க்கல, வாசுதேவர் மனம் கடலாச்சு.
எங்க வாசுதேவர் மனம் கடலாச்சு.
வாழ்க்கை வெள்ளத்தில் நாங்க மூழ்கல, வாசுதேவர் கைப்படகாச்சு.
எங்க வாசுதேவர் கைப்படகாச்சு.
கோவிலுக்குள்ள தெய்வம் இருக்கு, தேடி வந்த தெய்வம் இங்க இருக்கு.
தேடி வந்த தெய்வம் இங்க இருக்கு.
வீட்டுக்கு வீடு எரியுதுங்க, வாசுதேவர் ஏற்றிய ஒளி விளக்கு.
எங்க வாசுதேவர் ஏற்றிய ஒளி விளக்கு.
எங்க உசுரெல்லாம் ஊடுருவோம் உன்னோட புன் சிரிப்பு. எங்க மனசாளும் மன்னனுக்கு மத்தாப்பு வரவேற்பு. எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல.